இன்றைக்கி கருப்பு கவுனி அரிசி கஞ்சி தான் செய்ய போகிறோம். கருப்பு கவுனி அரிசி கஞ்சி செய்கிறதுக்கு கருப்பு கவுனி அரிசியை தேவையான அளவு எடுத்துக்கின்னு அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ரவை சைஸுக்கு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கணும். ஒரு பாத்திரத்தில் ஒரு கப்பு கவுனி அரிசினா நாலு கப்பு தண்ணியை வச்சுட்டு நல்லா தண்ணி கொதித்த உடனே அரைச்சி வச்சுருக்கிற கருப்பு கவுனி அரிசியை அதில் போட்டு நல்லா வேக விடணும். நான் இன்றைக்கி குக்கரில் செஞ்சுருக்கேன். குக்கரில் மூணு விசில் விட்டுட்டு ஒரு நிமிஷம் ஸ்லோவாக வச்சு விட்டுடணும். நாலாவது விசில் வந்தவொடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். பாருங்கள், தண்ணி கொதிக்குது. இப்போ கருப்பு கவுனி அரிசியை சேர்த்துட்டோம். கருப்பு கவுனி அரிசி வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சே செய்யலாம். நான் இன்றைக்கி அப்போவே எடுத்து அரைச்சி செய்கிறதுனால குக்கரில் வேக வச்சுருக்கேன். பாருங்கள், கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போது குக்கர் மூடி போட்டு மூடி வேக வச்சிடுங்க. உப்பு எதுவும் இப்போ சேர்க்க வேண்டாம். பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. இது கூட அடித்து வச்ச மோரை சேர்த்துடுங்க. மோர் சேர்த்து நல்லா கலக்கி கலக்கி விடுங்க. அது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இது இது மேலே பொடியாக நறுக்கி வச்ச வெங்காயத்தை தூவிட்டு குடித்து பாருங்கள். ரொம்ப சுவையாகவும் மணமாகவும் இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.